மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்லது கொண்டு வந்து சேர்த்துட்ருக்குன்ற நம்பிக்கையில் தான் நான் அடுத்தடுத்த பதிவுகளை கொடுத்துட்ருக்கோம். நம்ம கொடுத்த இந்த ஜாதகம் ரீதியான கணிப்புகள், ராசி பலன், இந்த பதிவுகளை பார்த்த நண்பர்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் அனுப்பிட்டுருக்கீங்க. கமெண்ட் செக்ஷன்லேயும் உங்களுக்கு கருத்துக்களை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. அந்த வகையில் இந்த மூலிகை சாம்பிராணி நம்ம கொடுத்தோம், மனசார நீங்கள் வாங்கிக்கிட்டீங்க. இன்றைக்கி தொடர்ந்து வாங்கிட்டு இருக்கீங்க. வாங்கக்கூடிய நபர்கள் கேட்குறது இன்னுமே அந்த ஆடி மாதம் கொடுத்த அந்த ஆஃபர் தான் இன்னுமே கேட்டுட்ருக்கீங்க. அந்த ஆடி மாத ஆஃபர் இப்போ வரைக்குமே இருக்குங்க. அதாவது அஞ்சு பாக்கெட், அதாவது இந்த நூறு கிராம் பாக்கெட்டில் அஞ்சு வாங்குறவங்களுக்கு பாருங்கள், ஐந்து மினி கோமதி சக்கரம், பதினோரு சிவப்பு குண்டின் மணி இலவசம். சரிங்களா? இதே பத்து பாக்கெட் வாங்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ராஜ கோமதி சக்கரம், ஒரு மகாமேரு சங்கு, ஐந்து மினி கோமதி சக்கரம், பதினோரு சிவப்பு குன்றின் மணி, இவை எல்லாமே முற்றிலும் இலவசம். பத்து பாக்கெட் வாங்குறவங்களுக்கு. அஞ்சு பாக்கெட் வாங்குறவங்களுக்கு அஞ்சு மினி கோமதி சக்கரம், பதினோரு சிவப்பு குன்றின் மணி இலவசம். இந்த மூலிகை சாம்பிராணி முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா நம்ம மூலிகைகள் கொண்டு தயார் பண்ணுறோம். இதில் ஆட் பண்ணியிருக்கிற ஒவ்வொரு மூலிகையுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பலன்களை கொடுக்கக்கூடியது. அதனால தான் இதை நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஜாதகங்கள் பார்க்கும்போது சொன்ன ஒரே ஒரு விஷயம், தொடர்ந்து இந்த தடைகள் தாமதங்கள் எங்கள் லைஃப்பில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து தடைகள் தாமதங்கள் இருந்துகிட்டே இருக்குதுங்கய்யா, ஏதாவது ஒரு வழி கிடைக்காதா அப்படின்றதெல்லாமே நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதுக்காக தான் இந்த சாம்பிராணி நம்ம தயார் பண்ணோம். இதில் ஆட் பண்ணியிருக்கிற மூலிகைகள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். வெண்கடுகு, நாய்க்கடுகு, வெட்டிவேர், குங்குளியம், வில்வ இலைப்பொடி, வேப்ப இலைப்பொடி, அருகம்புல் பொடி, மருதாணி விதை, பால் சாம்பிராணி, கிராம்பு, ஜவ்வாது, பச்சை கற்பூரம், இதையெல்லாம் கொண்டு தான் நம்ம இந்த மூலிகை சாம்பிராணி நம்ம ஆட் ரெடி பண்ணோம். இயற்கையான முறையில் தயாரித்தோம். எந்த கெமிக்கலும் இல்லை. வாங்கணும்னு நினைக்கிறவங்க nine three four five three nine seven nine six seven இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. பிரதீப் சுப்பிரமணியம் ஐயா அவர்களுக்கு வணக்கம். வாங்க, எப்படி இருக்கீங்க ஐயா? நல்லதை தேடக்கூடிய நபர்களுக்கு நல்லது தான் வந்து சேருன்றது என்னுடைய நம்பிக்கை. அந்த வகையில் தான் வாங்கினவங்க தான் இன்றைக்கி திரும்ப திரும்ப இதை வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த லைவ் கூட எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா இப்போ நம்ம நடுவில் எப்போவுமே லைவ் போடவே இல்லை. இந்த ப்ராடக்ட், இந்த சாம்பிராணி பற்றி நம்ம எதுவுமே லைவில் பேசாமல் இருந்தோம். ஏன்னா இந்த ஆஃபர் பற்றி இப்போ நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. அந்த ஆஃபர் இருக்கா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தீங்க. ஆஃபர் இருக்குன்றத சொல்கிறதுக்காக தான் இந்த லைவை நம்ம போட்டோம். சக்தி தமிழ்ச்செல்வன் ஐயா அவர்களுக்கு வணக்கம். ஐயா வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். தொடர்ந்து பதிவுகளை பார்த்துட்டு இருக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சிங்க ஐயா.
இப்போ நம்ம இந்த லைவ் பார்த்திங்கன்னா இந்த மூலிகை சாம்பிராணி, இந்த சாம்பிராணி வாங்கக்கூடிய நபர்களுக்கு இலவசமாக இந்த ஆன்மீக பொருட்கள் எதுக்காக கொடுக்குறோம் அப்படின்னா, நீங்கள் நம்ம சேனல் வச்ச மேலே நம்ம சேனல் மேலே வச்ச நம்பிக்கையும் மரியாதைக்காகவும் தான். ஏன்னா வெறும் ஜீரோவில் ஆரம்பித்தோம் நம்ம சேனலு, இன்றைக்கி ஒன் மில்லியன் சந்தாதாரர்களை தாண்டி நம்ம வெற்றி நடை போட்டுட்ருக்கிறோன்னா அதுக்கு உங்களுடைய அன்பும் பேராதரவும் தான் காரணம். ஏன்னா இங்கே நிறைய விஷயங்கள் யூடியூப்பில் கிடக்கு, எல்லாமே எல்லா விஷயத்தை பற்றி பேசியிருக்காங்க. ஆனால் நம்ம தேடுறது எதுவாக இருக்குன்னா நம்ம லைஃப்பில் நல்லதை எதிர்நோக்கி தான் நம்ம போயிட்டுருக்கோம். நமக்கான நல்ல எதிர்காலத்தை தான் தேடிட்டு இருக்கோம். அப்போ என்னுடைய பதிவுகள் யார் யார் கண்களில் பட்டுதோ, யார் யாரெல்லாம் அதை பார்த்தாங்களோ, தொடர்ந்து கேட்டுட்டு இருக்காங்களோ, அவர்கள் எல்லாமே நல்லதை தேடக்கூடிய நான் மனிதர்களாக தான் நான் இருப்பாங்கன்னு நான் நம்புகிறேன். இரநூறு கிராம் பாக்கெட்டும் இருக்குதுங்க ஐயா. மயில் வீரா டிரான்ஸ்போர்ட் ஐயா அவர்களுக்கு வணக்கம் ஐயா. இரநூறு கிராம் பாக்கெட்டும் இருக்குது, இங்கே பாருங்கள், இது இரநூறு கிராம் பாக்கெட்டு சரிங்களா? பின்னாடி இரநூறு கிராம்னு மென்ஷன் பண்ணியிருக்கோம். முழுக்க முழுக்க மூலிகைகள் மட்டும்தாங்க ஐயா, எந்த கெமிக்கலும் கிடையாது. ஏன்னா இந்த ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி நியூஸ் பார்த்துருந்தீங்கன்னா அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதில் போட்டிருந்தாங்க இந்த மாதிரி சாம்பிராணி, அப்புறம் ஊதுபத்தி, கற்பூரம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் விற்கக்கூடிய நிறைய பொருட்களில் அது என்னமோ மிக்ஸ் பண்ணுறாங்க, அதனால் கெடுதல் அப்படி இப்படின்லாம் நிறையா போட்டிருந்தாங்க. அது வாசனைக்காக என்ன மிக்ஸ் பண்ணுறாங்கன்னா நமக்கு தெரியாது சரிங்களா? ஆனால் நம்ம நம்மளுடைய மென்டாலிட்டி எப்படின்னா, ரொம்ப வ பயங்கர வாசம் அப்போ கபங்கம்னு வருதா அதை உடனே நம்ம நல்லதுன்னு நினைப்போம், கரெக்டுங்களா? ஆனால் நீங்கள் நல்லா ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாருங்கள், அந்த வாசனைக்காக என்ன கலந்துருக்காங்க, என்ன பண்ணியிருக்காங்கலாம் நமக்கு தெரியாது, கரெக்டுங்களா? இப்போ வீட்டில் குழந்தைங்க இருப்பாங்க, வயதானவர்கள் இருப்பாங்க, எல்லாரும் இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் ஒரு பொருள் பயன்படுத்துறீங்கன்னா அது அவங்களுக்கு நல்லதை கொடுக்கறதா தான் இருக்கணும். அதனால தான் நம்மளுடைய மூலிகை சாம்பிராணியில் எந்த கெமிக்கலுமே கிடையாது. முழுக்க முழுக்க இந்த மூலிகைகள் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கோம். காய வச்சு அரைச்சு பொடியாக கொடுத்துருக்கோம். இன்னும் கொஞ்ச நாளில் இதை அப்படியே உங்களுக்கு கம்ப்யூட்டர் சாம்பிராணி மாதிரியும் ரெடி பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் தோணியிருக்கு. நூறு கிராம் பாக்கெட் பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது ரூபாய்ங்க ஐயா. நூறு கிராம் பாக்கெட் நூற்றி அறுபது ரூபாய் தான். இதுக்கு நம்ம இந்த ஆன்மீக பொருட்கள் எல்லாமே இலவசமாகவும் தரோம். இது இலவசம் அப்படின்ற ஒரு வார்த்தையை நான் ஏன் இந்த இடத்துல பயன்படுத்துகிறேன், ஏன் இதை நான் உங்களுக்கு கொடுக்குறேன்னா, தொடர்ந்து நம்மக்கிட்ட ஜாதகம் பார்த்தவங்க, தொடர்ந்து நம்மக்கிட்ட ஆன்மீக பொருட்கள் வாங்கினவங்க எல்லாருமே இன்னை வரைக்கும் நல்ல உள்ளத்தோடு நம்மளோட கான்டாக்ட்லேயே இருக்காங்க, மெசேஜ் பண்ணுறாங்க. எனக்கு அது ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. எல்லாமே ஒரு உறவுகள் மாதிரி, சொந்த பந்தம் மாதிரி தொடர்ந்து கனெக்ஷன்லேயே இருக்காங்க. அதனால தான் அவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுப்பதற்காகவும் அவங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்துறதுக்காகவும் தான் இந்த சக்தி வாய்ந்த ஆன்மீக பொருட்களை நம்ம ஃப்ரீயாக கொடுக்குறோன்னு சொன்னோம். அஞ்சு பாக்கெட் வாங்குறவங்களுக்கு அஞ்சு மினி கோமதி சக்கரம் பதினோரு சிவப்பு குண்டின் மணி முற்றிலும் இலவசம். பத்து பாக்கெட் வாங்குறவங்களுக்கு ஒரு ராஜ கோமதி சக்கரம், ஒரு மகாமேரு சங்கு, ஐந்து மினி கோமதி சக்கரம், பதினோரு சிவப்பு குண்டின் மணி, இது முற்றிலும் இலவசம். இப்போ இதே ஆன்மீக பொருட்களை நீங்கள் ஆன்லைனில் போய் வாங்கினீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த இந்த கோமதி சக்கரம் மட்டுமே முந்நூறுரூவா நானூறுரூவாய்க்கு விற்கிறவங்களாம் இருக்காங்க. இதுவே உங்களுக்கு முந்நூறுரூவா பக்கமாக வந்துடும். மகாமேரு சங்கு, மினி கோமதி சக்கரம், சிவப்பு குண்டின் மணி இதெல்லாம் சேர்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்துடும். ஆறுநூறுவா எழுநூறுவாய்க்கு மேலே உங்களுக்கு வந்துடும். ஆனால் நம்ம இதை பத்து பாக்கெட் வாங்குறவங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறோம். இது ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான் இதை நம்ம கொடுப்போம். இது எல்லாமே ஒரிஜினல் தான். இது நம்ம கையில் இந்த எண்ணிக்கை இருக்கிற வரைக்கும் தான் நம்ம கொடுக்க போகிறோம். அதனால தான் இப்போவே வேணுன்றவங்க உங்கள் ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இது பாருங்கள், இதுதான் வாட்ஸ்அப் நம்பரு, சரிங்களா? Nine three four five three nine seven nine six seven. ஐயா, இதை நம்ம ஏதோ பிஸ்னஸ்க்காக சொல்கிறோம், எல்லோரும் வாங்கணும், இதை சம்பா இது மூலமாக சம்பாதிக்கணுன்றதுக்காக சொல்கிறோன்றதெல்லாமே புதுசாக பார்க்குறவங்களுக்கு அப்படி தான் தோணும். இந்த பதிவை புதுசாக பார்க்குறவங்க அப்படி தான் நினைப்பாங்க, ஏதோ பிஸ்னஸ்க்காக பேசுகிறாரு, பிஸ்னஸ்க்காக இதெல்லாம் சொல்கிறாருன்னு நினைப்பாங்க. ஆனால் தொடர்ந்து நம்ம பதிவுகளை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் நம்ம ஏன் இவ்வளோ விஷயத்தை நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணுறோம், ஏன் ஒரு சின்ன விஷயத்தை கூட நம்ம ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து நம்ம ஏன் பேசுகிறோம் அப்படின்றது எல்லாமே தொடர்ந்து நம்ம பதிவை பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஏன்னா நாம் வாழக்கூடிய இந்த ஒரு வாழ்க்கை கண்டிப்பாக நல்லதை ஈர்க்க நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தும், சரிங்களா? ஏன்னா இங்கே மாற்றங்கள் அப்படின்றது அதுவாக நடக்கும்னா நம்ம உட்காந்துட்டு இருக்க முடியாது. இங்கே நாம் ஒரு அடி எடுத்து வச்சோம்னா தான் நல்லது நம்மளை நோக்கி வரும். அந்த கான்செப்டில் தான் உங்களுக்கு இந்த சாம்பிராணியை நான் தயார் பண்ணேன். ஏன்னா முழுக்க முழுக்க நல்ல அதிர்வலைகள் மட்டும்தான் இதில் இது மூலமாக உங்களுக்கு உருவாகணும். நீங்கள் இதை வாசனைக்காக எதிர்பார்த்து வாங்குற மாதிரி தான் தயவு செஞ்சு வாங்காதீங்க. அதை நான் தெளிவாக சொல்லிடுறேன். எனக்கு வாசனை கம கமன்னு வரணும், சாம்பிராணி போட்டேன்னா அப்படி பயங்கர வாசமாக இருக்கும் அப்படின்லாம் நீங்கள் எதிர்பார்த்து வாங்காதீங்க. ஏன்னா நான் திரும்ப சொல்கிறேன், கடையில் வாங்குற சாம்பிராணிங்க எல்லாமே பயங்கர வாசனையாக தான் இருக்கும். பட் என்ன பண்ணுறாங்களா நமக்கு தெரியாது. அதுக்கு எதுக்காவது அந்த வாசனைக்காக என்ன கலக்குறாங்க அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம கொடுக்கக்கூடிய சாம்பிராணி வீட்டில் குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே இருப்பாங்க. இது போடும்போது அவங்களுக்கும் மனதளவுலையும் சரி உடல் அளவுலையும் சரி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கணுன்றதுக்காக தான் எந்த கெமிக்கல் எதுவுமே கிடையாது. ஐயா, இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா உபயோகத்தில் இல்லைன்னு தான் வரும். தங்கதுரை ஐயா அவர்களுக்கு நான் சொல்கிறேன். தங்கதுரை ஐயா நல்லா இருக்கீங்களா? நான் சொல்லக்கூடியது விஷயம் உங்களுக்கு தான். ஏன்னா நீங்கள் கால் பண்ணியிருக்கீங்க, ரிங் போலன்றீங்க. ஐயா, இது வெறும் வாட்ஸ்அப்காக மட்டும்தான் இந்த நம்பர். காரணம் என்னன்றதை நம்ம தொடர்ந்து நம்ம பதிவுகள் பார்க்குறவங்களுக்கு தெரியும். இது நார்மலாக கால் வர மாதிரி தான் இந்த நம்பர் நம்ம வச்சுருந்தோம். ஆனால் நம்ம சேனலில் பத்து லட்சம் சந்தாதாரர்கள் இருக்காங்க, எல்லா நாடுகளிலும் இருக்காங்க. ஆஸ்திரேலியா, கனடா, நம்மக்கிட்ட ஜாதகம் பார்த்தவங்க எல்லா நாடுகளிலுமே இருக்காங்க. ஆன்லைன் மூலமாக நம்மக்கிட்ட நிறைய பேர் ஜாதகங்கள்லாம் பார்த்தாங்க. இப்போ என்னன்னா இந்த நம்பர் வந்து இந்த நம்பருக்கு கால் வந்து பண்ணுறாங்க அப்படின்றப்ப அங்கே வந்து இரவு நேரம்னா இங்கே பகல், இங்கே நைட்டுனா அங்கே பகல். அப்போ பாருங்கள், அங்கே பகல் நேரத்தில் ஃபோன் பண்ணுறாங்க, இங்கே நைட் டைம் நிறைய ஃபோன் கால் வருது, நம்மளால் அட்டன் பண்ண முடியல. அட்டன் பண்ணினாலும் கோச்சுக்கிறாங்க. சரிங்களா? அதனால் இதை நம்ம வாட்ஸ்அப்புக்காக மட்டும்தான் பயன்படுத்திக்கிறோம். சுகன்யா அம்மா அவர்களுக்கு வணக்கம். மெசேஜ் பண்ணானா சார் ரிப்ளை பண்ணலை சார். அம்மா நீங்கள் கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவோம்மா. நீங்கள் எதுக்காக மெசேஜ் பண்ணியிருந்தீங்க? சாம்பிராணி கேட்டு மெசேஜ் பண்ணீங்களா, இல்லை ஜாதகம் பார்க்குறதுக்காக மெசேஜ் பண்ணீங்களான்றதையும் கமெண்டில் போடுங்க. கௌரி சுஜி அம்மா அவர்களுக்கு வணக்கம். எப்படி இருக்கீங்க அம்மா? இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னாம்மா நூறு கிராம் பாக்கெட் நூற்றி அறுபது ரூபாய் தான்மா. நூறு கிராம் பாக்கெட் நூற்றி அறுபது ரூபாய். இதே அஞ்சு பாக்கெட் வாங்குறவங்களுக்கு அஞ்சு மினி கோமதி சக்கரம், பதினோரு சிவப்பு குண்டின் மணி இலவசம். பத்து பாக்கெட் வாங்குறவங்களுக்கு ஒரு ராஜ கோமதி சக்கரம், ஒரு மகாமேரு சங்கு, ஐந்து மினி கோமதி சக்கரம், பதினோரு சிவப்பு குண்டின் மணி முற்றிலும் இலவசம். இதில் கூட பாருங்க, நான் அந்த பணவரவை ஈர்த்து தரக்கூடிய விஷயத்தை தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இந்த மினி கோமதி சக்கரம் பர்ஸில் வச்சா நல்ல பணவரவு ஈர்ப்புத்தன்மை இருக்குது. இதெல்லாம் இயற்கையாக விளையக்கூடியது, மகாலட்சுமி தாயாரின் அம்சம் கொண்டது. சிவப்பு குண்டின் மணியும் பணம் வைக்கக்கூடிய இடத்துல தான் வைப்பாங்க. சரிங்களா? அதனால பண ஈர்ப்புத்தன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ இந்த சாம்பிராணி மூலமாக வீட்டில் வந்து நல்ல அதிர்வலைகளை உருவாக்கி நல்ல ஒரு வைப்ரேஷன். நான் சொல்லக்கூடியது ஒரே ஒரு விஷயம்தான், எங்கே நல்லது ஒளிஞ்சிருந்தாலும் அது நம்மளை தேடி வரணும். அது தொழிலாகட்டும், உங்களுடைய பர்சனல் லைஃப் ஆகட்டும், ப உள்ள நண்பர்களாகட்டும், சொந்த பந்தமாகட்டும், எந்த கேட்டகரி எடுத்துக்கிட்டாலும் அதில் எது நல்லதோ அது நம்மளை தேடி வரணும். அந்த அதிர்வலைகள் நம்மக்கிட்ட இருக்கணும். அந்த அதிர்வலைகள் எப்படி உருவாகும்னு நினைக்கிறீங்க? நம் மனதில் ஏற்படக்கூடிய மாற்றம் தான். அப்போ இந்த சாம்பிராணி கூட அந்த கான்செப்டில் தான் நான் உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்தேன். சரி, இதை போடும்போது வீட்டில் ஒரு நல்ல வைப்ரேஷன் ஏற்படும், உங்கள் மனதில் ஒரு சில நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அப்போ கண்டிப்பாக அந்த நல்லது உங்களை தேடி வரும்னு நான் நினச்சேன். அதுக்காக தான் நான் கொடுத்தேன். சரிங்களா? இந்த நம்பரை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க, nine three four five three nine seven nine six seven. இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அதே போல் இந்த ஃப்ரீன்னு நம்ம சொன்ன ஆஃபருக்கு எல்லாமே இப்போ நான் ஆர்டர் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே அஞ்சு பாக்கெட் வாங்குறவங்களுக்கு இந்த பொருள் எல்லாம் அப்படியே ஃப்ரீ, பத்து பாக்கெட் வாங்குறவங்களுக்கு இது அப்படியே ஃப்ரீ. சரிங்களா? ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இந்த நேரலை நான் முடிச்சுக்கிறேன். இந்த நேரலைக்கு வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றிகள், வணக்கங்கள், வாழ்த்துக்கள். இனியாவும் நல்லதே நடக்கட்டும். நன்றிங்க.